அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை புதிய மாற்றங்கள் தற்போது துணை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மகளிருக்கு தகுதியான மகளிருக்கு ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வராங்க. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் கிட்டத்தட்ட ஒரு வருடக்கும் மேலாக அனைத்து மகளிருக்கும் வழங்கப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் குறிப்பிட்ட நபர்களுக்கு தற்போது முக்கிய மாற்றங்களும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்த பணம் சம்பந்தப்பட்டவர்கள் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டு வராங்க. இந்த திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு கடந்த ஜனவரி மாதம் மீண்டும் விண்ணப்பிக்க படிமம் ஒன்று அனுப்பப்பட்டாங்க. இதனால் லட்சக்கணக்கான பெண்கள் மீண்டும் விண்ணப்பித்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மீண்டும் விண்ணப்பித்த நபர்கள் எப்போது பணம் பெற முடியும் என துணை முதலமைச்சர் அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். நேற்று முன்தினம் சென்னை மயிலாப்பூரில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறியதாவது, அடுத்த 2 மாதங்களுக்குள் புதிய பயனாளிகளுக்கு ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகையாக வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதுவரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் 1,05,00,000 நபர்கள் பயனடைந்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதுவரை ரூபாய் 1000 பெற்ற அனைத்து மகளிரும் 1,05,00,000க்கும் மேற்பட்ட நபர்கள் இதன் மூலியமாக பயன்பெற்று வருவதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் புதிய நபர்கள், அதாவது புதிதாக விண்ணப்பித்த நபர்கள் அடுத்து வரக்கூடிய 2 மாதங்களில் ரூபாய் 1000 பெற தகுதியான நபர்கள் கண்டிப்பாக அவர்கள் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டனர். தற்போது துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் குறிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகை மீண்டும் உயர்த்தப்படுமா அப்படின்ற கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கட்டாயம் மீண்டும் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் கொண்டு சேர்க்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.